ஓம் குரு பகவானே போற்றி போற்றி. ஓம் குரு பகவானே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, உன்னையும் உன் குடும்பத்தையும் காப்பாற்றும் பொறுப்பை நான் ஏற்றுக்கொண்டேன் அல்லவா? இனி நடக்கப் போகும் விஷயங்களை நான் புட்டு புட்டு வைக்கின்றேன், நீ கேட்கிறாயா? இன்னும் இரண்டே நாட்களில் உன் வாழ்க்கை மகிழ்ச்சியான பாதையில் பயணிக்கப் போகிறது. நடந்து முடிந்ததை நினைத்து கலக்கம் கொண்டு கவலைப்படாதே, வருத்தமடையவும் வேண்டாம். இனி எல்லாம் உனக்கானதாக நன்றாக நடக்கப் போகிறது. இன்றாவது நான் விரும்பியது நடந்து விடுமா என்று ஏங்கி தவிக்கிற உன்னை நான் ஒருபொழுதும் ஏமாற்ற மாட்டேன். உன் வாழ்க்கைக்கு நானே பொறுப்பாளியாக மாறிவிட்டேன் என் தங்கமே. இன்னும் இரண்டே நாட்களில் உன் வாழ்வில் உள்ள கஷ்டங்களை எல்லாம் தீர்த்து வைத்து உனக்கான சந்தோஷத்தை கொடுக்க போகிறேன். நீ என் இருப்பிடத்திற்கு வந்துதான் உன்னுடைய கஷ்டத்தை சொல்ல வேண்டும் என்று அவசியமில்லை. உன் மனதிற்குள் ஒருமுறை அப்பா குரு பகவானே என்று நினைத்தால் மட்டும் போதும். உன் வாழ்க்கைக்கும் குடும்பத்திற்கும் தேவையான எல்லா உதவிகளையும் செய்து கொடுத்து நானே உனக்கு ஒளியேற்றுவேன் என் தங்கமே. என் பேச்சில் நம்பிக்கை கொண்டு கலங்காமல் இரு. உன் கவலை என்னவென்று எனக்கு தெரியும். உன் குடும்பத்தில் நானே குழந்தையாக வந்து நிற்பேன். உன் குழந்தைக்கு நீ எதிர்பார்த்த வளமான வாழ்க்கையையும் நானே ஏற்படுத்தி கொடுப்பேன். இப்பொழுது எப்பொழுதும் சண்டையாகவும் பிரச்சனையாகவும் வீண் விவாதங்களாகவும் இருக்கும் உன் குடும்பத்தில் இருக்கும் விரிசலை சரி செய்து நான் உன்னை சந்தோஷப்படுத்துகிறேன். உன் பிரார்த்தனைகளுக்கான பலனை நீ விரைவில் பெறப்போகிறாய். உன் வாயிலிருந்து வரக்கூடிய வாக்குகள் சத்திய வாக்கு என் தங்கமே. விரைவில் நீ அதை உணர்வாய். வாழ்க்கையில் சில உறவுகள் தேவைக்காக மட்டும் உன்னிடம் பழகினால் அது அன்பு கிடையாது என்பதை நீ உணர்ந்து கொள் என் தங்கமே. எல்லா உறவுகளிடமும் எதிர்பார்ப்பு இருக்கத்தான் செய்யும். எல்லோரிடமும் நீ காட்டு அன்பும் அளவாக இருக்கட்டும். அளவுக்கு மீறி அன்பு வைத்து அவர்கள் ஏதாவது செய்துவிட்டால் அதை தாங்கும் சக்தியும் உனக்கு கிடையாது. யார் ரூபத்திலேயாவது இருந்து கொண்டு உன்னையும் உன் குடும்பத்தையும் நான் பாதுகாத்து கொண்டுதான் இருக்கின்றேன். என்ன பிரச்சனை வந்தாலும் என்னிடம் சொன்னால் அதை தீர்த்து வைப்பதற்கு நான் தயாராக இருக்கின்றேன் என் தங்கமே. நீ என் ஆலயத்திற்கு வந்துதான் உன் பிரச்சனைகளை சொல்லி அழ வேண்டும் என்று நான் எதிர்பார்க்க மாட்டேன் என் தங்கமே. நீ உன் மனதில் என்னை ஒரு நொடி நினைத்தால் போதும், அத்தனை விஷயங்களையும் நான் சரி செய்து விடுவேன். என் மீது நம்பிக்கை மட்டும் வைத்துவிடு. நீ கவலைப்படாமல் இரு. உன் கவலை என்னவென்று அறிந்த நான் அத்தனையும் சரி செய்ய பொறுப்பை நான் ஏற்றுக்கொண்டேன். உனக்கும் உன் குடும்பத்திற்கும் பாதுகாப்பு கவசமாகத்தான் இந்த குரு பகவான் இருக்கப் போகிறேன். நீ என்னிடம் வைத்த பிரார்த்தனைகளுக்கெல்லாம் பலனாக நீ மிகப்பெரிய சந்தோஷத்தையும் பொக்கிஷத்தையும் பெறப்போகிறாய். இது உன் அப்பன் குரு பகவானின் சத்திய வாக்கு. உன் நம்பிக்கை ஒருபொழுதும் வீண் போகாது என் தங்கமே. ஒரு நல்ல உறவு கிடைக்கும் என்பது மிகவும் கடினம்தான். உனக்கு ஒரு நல்ல உறவாக உன்னுடைய அப்பா நான் எப்பொழுதும் இருப்பேன். கூடிய விரைவில் உன்னுடைய வீட்டில் ஒரு குழந்தை சத்தம் கேட்கப் போகிறது.
உனது பல நாள் கனவு நிறைவேறப் போகிறது. நீ எதிர்பார்த்த நல்ல வேலையும் நீ விரும்பக்கூடிய அந்த மாலையும் நான் உனக்கே அமைத்து தருகிறேன். வாழ்க்கையில் மனசாட்சிப்படி நடந்து கொண்டிருக்கும் எனக்கு கஷ்டங்கள் மட்டுமே வருகின்றது என்று நீ என்னிடம் கவலைப்பட்டாய்தானே? இப்பொழுது நீ செய்த நன்மைகளும் உனக்கு பலனை கொடுக்கப் போகின்றது என் தங்கமே. நீ சிந்திய ஒவ்வொரு துளி கண்ணீருக்கும் நான் பதிலளிப்பேன். நீ எதிர்பாராத வாழ்க்கை நான் உனக்கு கொடுத்து ஆசிர்வதிப்பேன். உன் வாழ்க்கையில் ஏற்பட்ட கஷ்டங்களும் தடைகளும் எல்லாமே விலக வேண்டிய நேரம் வந்துவிட்டது. யார் உன்னை வேண்டாம் என்று விட்டு சென்றாலும் உன்னுடைய குரு பகவான் நான் உன்னுடனே இருப்பேன் என் தங்கமே. உன்னுடைய பிரச்சனைகளை எல்லாம் தீர்த்து வைத்து நீயும் உன் குடும்பமும் சந்தோஷமாக வாழும்படி நான் செய்ய போகிறேன். உன் கஷ்டங்களை எல்லாம் தீர்த்து வைத்து ராஜயோகமாக வாழும்படி நான் செய்ய போகிறேன். நீ நினைத்ததெல்லாம் நிச்சயம் நடக்கும். உன்னுடைய குரு பகவான் நானே உன்னை பாதுகாத்துக் கொண்டிருக்கின்றேன். எதற்கும் வருந்தாதே, யாரும் இல்லை என்று நினைக்காதே. யாருடைய சாயலாவது நான் உன்னிடம் வந்து நிற்பேன். நீ வாய் திறந்து சொல்ல முடியாத வேதனைகளையும் என்னுடைய அருளால் நான் செய்து முடிக்கிறேன் என் தங்கமே. உன்னுடைய எல்லா கவலைகளும் முடிவுக்கு வரப்போகிறது. யாரையும் ஏமாற்றவும் மாட்டேன். பொய்யான வாக்குறுதிகள் கொடுக்கும் மனிதர்களைப் போல தவறு செய்ய மாட்டேன். என் பிள்ளைகளுக்கும் பக்தர்களுக்கும் நான் ஒரு வாக்குறுதி கொடுத்து விட்டால் எப்பாடுபட்டாவது அதை நான் நிறைவேற்றியே தீர்வேன். உன்னையும் உன் குடும்பத்தையும் எதிர்காலத்தையும் நினைத்து கவலைப்பட வேண்டாம். உன்னுடைய எதிர்காலம் எப்படி அமைய வேண்டுமென நான் ஏற்கனவே தீர்மானித்து விட்டேன். அதை நான் என் பொறுப்பிலே பார்த்துக் கொள்கிறேன் என் தங்கமே. உன்னுடைய மனபாரத்தை என்னிடம் ஒப்படைத்துவிட்டு நீ நிம்மதியாக இரு. உனக்கான கவலைகளை அறிந்த நான் உனக்கான அத்தனையையும் நான் சரி செய்வேன். உன்னுடைய மனவேதனைகளை எல்லாம் அகற்றி நீ கவலைப்படும்படி எதுவும் நடக்காமல் உனக்கு சந்தோஷத்தை தரும்படி நிகழ்வுகளை நான் நடத்தி காட்டுவேன். என்றும் என்றென்றும் நான் உனக்கு துணையாக நிற்பேன். மகிழ்ச்சியான நிகழ்வு ஒன்று உன் இல்லத்தில் நடக்கப் போகிறது. உன் மன வலியை போக்கி உன் இல்லத்திலும் உள்ளத்திலும் மகிழ்ச்சியை பொங்க வைக்கப் போகிறேன். உன் கவலைகள் அனைத்தையும் இந்த நொடியிலேயே என்னிடம் ஒப்படைத்துவிட்டு இப்பொழுது முதல் நான் கொடுக்கும் இன்பத்தை ஏற்றுக்கொள்ள தயாராக இரு என் தங்கமே. எல்லாம் உன் மனம் போல உனக்கு நல்லதாகத்தான் நடக்கும். நீ எதற்காக காத்திருக்கிறாய் என்பது எனக்கு தெரியும். அதற்காக நான் இருக்கிறேன் அல்லவா? எல்லா விஷயங்களும் உன்னை சுற்றி நடக்கக்கூடிய எல்லா நிகழ்வுகளும் நல்லபடியாக நடக்கும். சந்தோஷமாக இரு என் தங்கமே. என்னை தேடி நீ எங்கும் வர வேண்டாம். உன்னுடைய குரு பகவான் உன்னை சுற்றியே இருக்கின்றேன். உனக்கு துரோகம் செய்பவர்களுக்கு தெரியாது. உன் பின்னால் நான் இருந்து உனக்கு துரோகம் செய்பவர்களுக்கான தண்டனையை நான் வழங்குவேன். நான் இல்லாத இடம் என்று எதுவும் இல்லை. உனக்கு என்ன கஷ்டம் வந்தாலும் உன்னுடனே நானும் இருப்பேன். உன்னுடைய எண்ணங்கள் மூலமாகத்தான் உன்னுடைய வாழ்க்கை வடிவமைக்கப்படுகிறது என்பதை புரிந்து நடந்து கொள். நீ உன் வாழ்வில் மிக உயர்ந்த நிலையை அடைய விரும்புகிறாய். எல்லோரும் உன்னை பாராட்டக்கூடிய, எல்லோரும் உன்னை வியந்து பார்க்கக்கூடிய அளவிற்கு நல்ல நிலைமைக்கு வர வேண்டும் என்று ஆசைப்படுகிறாய். எல்லாம் சரிதான். நல்லது நடக்கும் முன்பாக ஒரு சில தீமைகளும் நடந்துதானே ஆக வேண்டும். நீ எந்த அளவிற்கு உயர நினைக்கிறாயோ அந்த அளவிற்கு உனது முயற்சியும் இருக்க வேண்டும். முயற்சி இல்லாமல் நீ செய்யக்கூடிய செயலானது உனக்கான வெற்றியை நிரந்தரமாக கொடுக்காது. உனக்கான வெற்றி நிரந்தரமாக கிடைக்க வேண்டும் என்றால் நீ கடுமையான முயற்சியை மேற்கொள்ள வேண்டும். அவர்கள் முன்னேறிவிட்டார்கள், இவர்கள் முன்னேறிவிட்டார்கள் என்று சொல்வதை நிறுத்திவிட்டு நீ முன்னேறுவதற்கான வழியை பார். அவர்களும் அவர்களின் உழைப்பினால் மட்டுமே முன்னேறியிருக்க முடியும். ஆகவே முயற்சியோடு கூடிய உழைப்பில் என்றுமே வெற்றிதான். உன் முயற்சியில் நீ ஆயிரம் தடங்கல்களையும் இன்னல்களையும் சந்திக்கலாம். பல பேரின் போட்டி பொறாமைகளையும் சந்திக்கலாம். எதுவாக இருந்தாலும் நீ உன்னுடைய முயற்சியை மட்டும் தொடர்ந்து செய்வேயானால் அதற்கான பலனை இன்று இல்லை என்றாலும் என்றாவது ஒரு நாள் அதனை நீ அடைந்தே தீருவாய். ஒருவருடைய செல்வமோ அல்லது புகழோ அவரின் முயற்சியோடு கூடிய உழைப்பால் மட்டுமே அவருக்கு கிடைத்திருக்கும். எனவே நீ செய்யக்கூடிய செயல்களில் ஏற்படும் தடைகளையும் பிரச்சனைகளையும் சோகங்களையும் கண்டு பயப்படாமல் தொடர்ந்து முயற்சி செய்து உழைத்து கொண்டே இரு. உனக்கான பலனை நீ கண்டிப்பாக அடைவாய். உனக்காக இந்த குரு பகவான் என்றும் உனக்கு துணை இருப்பேன். வாழ்க வளமுடன். ஓம் குரு பகவானை போற்றி போற்றி. ஓம் குரு பகவானை போற்றி போற்றி.